ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயையும் எனக்கு பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது.
இந்த வசனத்தில் யோபு தேவனால் பெற்றுக்கொண்ட மேன்மையான காரியங்களை விவரிக்கின்றார். ஆண்டவர் யோபுவுக்கு ஜீவனை கொடுத்ததும் அல்லாமல் அவருடைய தயவையும் பாராட்டினார். ஆண்டவருடைய பராமரிப்பையும் கொடுத்தார். யோபுவுக்கு மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இவைகளை செய்கின்றார். இவைகளை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது தேவன் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கின்றார். தேவன் கொடுத்த உயிர்தான் இன்றைக்கும் நமக்குள் இருக்கின்றது. அது நம்முடைய சரீரத்தில் ஆனாலும் ஆத்துமாவில் ஆனாலும் கர்த்தரால் பெற்றுக்கொண்ட ஜீவன் நம்மிடத்தில் இருக்கின்றது. அப்படி ஜீவனை கொடுத்தவர் அத்தோடு நம்மை விட்டுவிடாமல் நம்மையில் தயவை பாராட்டுகின்றார். தயவு என்று சொல்லும்போது ஒருவனுடைய தவறுக்கு ஏற்றபடி தண்டனை கொடுக்காமல் அவன் மேல் சற்று பொறுமையாக இருத்தல், அதை தாமதிக்க பண்ணுதல், அவனை கடிந்து கொள்ளாமல் அவன் மேல் பட்சமாயிருத்தல் என்கிறது போன்ற அர்த்தங்களை தயவு என்கிற வார்த்தை குறிப்பிடுகின்றது. சுருக்கமாக சொன்னால், நம்முடைய தவறுகளின் தன்மைகளுக்கு ஏற்றாற்போல் நம்மை தண்டிக்காமல் நம்மேல் தயவுள்ளவராக ஆண்டவர் நடத்துகின்றார். இவைகளை செய்த கர்த்தர் தம்முடைய பராமரிப்பையும் நமக்கு கொடுக்கின்றார். எவ்வளவு நல்ல தேவன்! நமக்கு ஜீவனை கொடுக்கின்றார், நம்மேல் தயவாயிருக்கின்றார், நம்மை பராமரிக்கின்றார். பராமரித்தல் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம், நமக்கு என்ன காரியங்கள் வந்தாலும் நம்மோடு கூட இருந்து நம்மை சரிப்படுத்தி நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தந்து நம்மேல் அக்கறையோடும் பொறுப்போடும் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அனுபவம். அநேக நேரங்களில் தேவன் நம்மேல் இரக்கம் காண்பிக்கவில்லை என்றும் ஆண்டவருடைய உதவி நமக்கு கிடைக்கவில்லை என்றும் நாம் முறுமுறுக்கின்றோம். தேவன் பேரில் குறைவுபட்டு கொள்ளவும் செய்கின்றோம். யோபுவினுடைய அறிக்கையை பாருங்கள். அவர் ஜீவனை கொடுத்தார், எனக்கு தயவு பாராட்டினார், என்னை பராமரித்தார். எவ்வளவு மேன்மையான அனுபவம்! இதே காரியங்களை தேவன் நமக்கும் செய்து கொண்டுதான் இருக்கின்றார். கவனித்து பாருங்கள், நன்றாக புரிந்து கொண்டு கர்த்தரை உத்தமமாய் நேசித்து பின்பற்றுவோம், சமாதானத்தோடு வாழ்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நீர் எங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறீர் என்றும், எங்கள் மேல் நீர் தயவுள்ளவராக இருந்து எங்களை பராமரிக்கிறீர் என்றும் உம்முடைய வார்த்தையை தெளிவுபட எங்களுக்கு சொல்லி இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கின்றோம். அநேக நேரங்களில் இவைகளை உணர்ந்து கொள்ள நாங்கள் தவறி இருக்கின்றோம். மன்னித்தருளும். உணர்ந்து உம்மோடு ஐக்கியப்பட்டு வாழ எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.